ரதியம்மா அந்த வர அந்த வர அந்த வர வர
முகம் மூடியில ஒரு மாதிரியா இருக்கு.
ஒரு மாதிரியா இருக்கோ.
இந்த முகம் மூடியெல்லாம் போட்டு தந்தா இப்படி பிரச்சனையா இருக்கு, பயமா இருக்கு.
Welcome to RJ with KJ. என்ன இன்று இருக்குது பயங்கர காத்தா இருக்கு. அந்த காட்டு சைட்டு இருக்க காட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க காத்து. ஸோ உண்மையிலே வந்து பயங்கர காத்தா இருக்கு. அதை தாண்டி வந்து மழை வர போகுது. இப்போ வந்து நாங்கள் எங்கே போக போகிறோம்டா, எங்கே போக போகிறோம்?
நாங்கள் ரதியை மட்டும் போக போகிறோம்.
ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட சொல்கிற மாதிரி இருக்கு. அப்போ இங்கே பக்கம் வந்து ஒரு ஐயா இப்போ ரதியம்மா ஒருக்கா வந்து பார்த்துட்டு போவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார். அப்போ அதுக்கு நாங்கள் வந்து நாங்களும் இன்றைக்கு நானும் நிறைய நாளைக்கு பிறகு வந்து ரதியம்மாவை வந்து சந்திக்க போகிறோம்.
ம்
சந்திச்சு ஐயாவையும் வந்து மீட் பண்ண வச்சுட்டு ஐயா வந்து கூட்டிகிட்டு போவோமே.
ம் ஆமாம்,
வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி யாராச்சும் வீடியோக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம ரதியம்மாட கிட்ட போகலாம்.
போகலாம்.
திரும்ப நல்ல கிட்ட இருக்கு.
ரதியம்மா எங்க அனுஷன்? அனுஷனை பார்க்கணும்.
அப்படிதான் கதைங்க, அப்படிதான் கதைங்க.
அனுஷன்ட்ட வந்தனா நான் போக மாட்டேன். ரதியம்மா பயந்துருவாதியா?
அப்ப இருந்ததுக்கு ரோட்டு அதே மாதிரி இருக்குடா.
ஐயா ரதியம்மா பயந்துருவாத.
அதிகமா பாப்பா வாரண்டி இலான் பாப்பா
சுத்தி சுத்தி கொண்டு போறான். ரதியம்மா
உள்ள பூட்டிக்கல.
உள்ளுக்காம கொடுக்க. ரதியம்மா அனுஷன் அந்த வர அந்த வர அந்த வர வர அந்த வர ரதியம்மா வர வாரா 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 சிரிச்சு கொண்டு வாராயா ரதியம்மா.
ஐயா கேளுங்க, ஐயா கேளுங்க.
அவளை சிரிச்சு கொண்டு வரேன்.
ஒரு மாதிரியா இருக்கு.
ஒரு மாதிரியா இருக்கோ? யார் அது? அனுஷன் அங்கே கலைச்சது, அனுஷன் அங்கே கலைச்சது இங்கே தேடி வந்துருக்கு.
ஆமா வாங்க.
அதையும் கண்டுபிடிச்சிட்டாயா?
அந்த அங்கிள்
ஆ, கண்டுபிடிச்சது.
அவ குரலை கட்டே வச்சிருவா.
வந்து அந்த அங்கிள்
இல்லை
ம்,
அந்நேரம் ஐயா அந்த நாங்க தான் இருந்தேன்
எவ்வளோ நேரம் இப்போ நாங்கள் வந்து கூப்பிடுவோம், நீங்களே
அதானே.
புடங்கரல்லம்மான்.
ம், அதிகமாக ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தெரியும்.
எவ்வளோ நேரம் கத்துறோம் நாங்கள் பார்த்தீங்களா?
இப்போ சரியில்லையே.
எப்படி மூவ் பண்ணி பார்த்தீங்களா? அங்கே போட்டு வந்து
ஓ இந்த அங்கிள் இந்த மூடியெல்லாம் போட்டு தந்தா இப்படி பிரச்சனையா இருக்கு, பயமா இருக்கு எனக்கு.
ம், சரி.
ஏ
என்ன பயம் இந்த? நீங்கள் பயந்த மாதிரி தெரியல. நீங்கள் அந்த கடை அந்த இதுக்குள்ளே இடக்குள்ள பார்த்துட்டாமா?
என்ன பயப்படுறீங்க?
ம் வாங்க.
பார்த்துட்டு பயப்படல. நான் நினச்சேன் பயம் இங்கே அந்த இது இருக்கிறது.
ஐயோ
இப்போ நீங்கள் இல்லைன்னா நாங்கள் ரிட்டர்ன் போக பார்த்தோம் நாங்கள் பார்த்தீங்களா?
ஆ சரி, நான் பிறகு எப்படி சும்மா இருக்கீங்களா? வந்து என்ன இதெல்லாம் போட்டுருக்கீங்க, முதல்லாம் கட்டிக்கிட்டீங்களா? ஆ, பிறகு எங்கே உங்கள் காட்டலாண்ணா? இப்போ காட்டிலேருந்து ஆ காட்டிலேருந்து வந்துடுறாங்களா? ம், இன்னும் காட்டலான்ட்டு இருக்காங்க.
யார்
என்ன மண்ணெல்லாம் கொட்டி கிடக்கு? உயர்த்தவா?
என்ன தனியாக இருக்கு நீங்கள்?
அவருக்கு இருந்தம்மா.
இந்தாங்க உங்கள் சுவிச்சங்க தந்து
இங்கே இருந்தது, இங்கே இருந்தீங்க.
ஓ வாரம்
ஓகே. ம்
பார்த்தீங்களா எப்படின்னு தனிமையில் யோசிச்சு கொண்டு இதில் இருந்திருக்கா அவ.
ம் ஓ, இதெல்லாம் இருக்கு.
இதால் வரக்குள்ள பார்த்துருப்பா, இப்போ பார்த்துருப்பா, ஆனால் மதிச்சிருக்க மாட்டேன்.
பார்த்துருப்பேன் பார்த்துருப்பேன்.
இருங்க இருங்க, சிட் டவுன் ப்ளீஸ்.
எங்கட பழைய இடம் தான்டா. எல்லாம் துப்புராக்கி கிடக்கு.
பொடியாகிருக்கு.
ஆ, புறம் என்னத்தை
இருந்து கூட நான் கட்டத்தானே ஒண்ணா
அதுதான் வேறு.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். இது என்னது? ம்,
எப்போ ஆரம்பிக்க போறேன்?
இல்லையா?
இதெல்லாம் துப்புராக்கி இருக்குன்னு தடை விடலாம் மண்ணெல்லாம்
ஓ துப்புராக்கி வச்சிருக்கு.
இருங்க இருங்க இல்லை இருங்க
போட்டுருக்காச்சுன்னு எனக்கு கட்டுறாங்க.
ஓ இல்லை
ப்ரோ ரதியம் அப்படி இருக்கிறீங்க?
இருங்க வாங்க, இருங்க இருங்க
இங்கே இருங்க இருங்க இங்கே இருங்க இருங்க.
இருங்க, தண்ணி எடுத்து வர்றேன்.
இருங்க, தண்ணி குடிப்போம். குடிச்சு தான் வந்தேன் நாங்கள்.
தண்ணி குடிப்போம். நாங்கள் இப்போ சாப்பிட்டு வரோம்.
ஐயோ கடவுளே, ஆமாம் ரதியமாக இருக்க மாட்டா, வந்தாச்சே ஓடி தானே வீட்டுக்கு வந்தேன்.
ஆமாம். ம், அதான் அப்புறம் வந்துட்டு அப்புறம் வரா போனால் சொல்லுவீங்க. சரி, அங்கே அங்கிள் வந்தவர். ஆ, வரா போயிட்டார்.
வராம போயிட்டார்
பிள்ளையாரப்பா வரலையா? அது அப்புறம் வரல.
பிள்ளையாரப்பா.
ஆ, யானை வரும் தானே. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கேன், காற்று குளிர்.
சூப்பராக இருக்கு. அவ காற்று வாங்கி கொண்டு இருந்திருக்கா அவள் அழகாப்ப.
ஓ, அதான் நல்லா நித்திரையாக இருந்துருக்கு.
காற்று வாங்கி கொண்டு இருந்த நீங்களே.
இருந்தா புடங்கிறது இங்கே பார்த்து இந்த ஓட்டை தான் நான் போனேன்.
அப்போ இதால் ஆ அதானே பார்த்தேன்.
ஆ நீங்கள் அதான் ஓட்டோ பார்த்தீங்க தானே?
ஓட்டோ பார்த்தீங்க, ஓட்டோ
ஓட்டை பார்த்தா மதிக்கலையம்மா.
இருங்க வாங்க.
தண்ணி விடுங்க.
நாங்கள் பார்த்தோம் அப்படிங்க இருந்தாங்க. நாங்கள் பார்த்தோம் பயமுத்தாட்டும் பார்த்தோம். சரி, வயசு மட்டும்
ஓ
எங்களுக்கு வந்து இருங்கள முதல்ல நீங்கள் இருந்ததை நாங்கள் சொல்லலாம், ஆர்டர் பண்ணலாம் என்ன வேணும்னு சொல்லி. நிறைய நாளைக்கு அப்புறம் சந்திக்க வந்திருக்கோம். இந்த சிவசங்கர் உங்களை சந்திக்க நான் போகிறலையாமன்னு சொல்லி சொன்னார்.
அங்கே வந்த வாரானே
ஓ, இன்னும் சரி. அப்புறம் நாளைக்கு அப்புறம் சொல்லிடுவாங்க.
ஒரு வருஷம் வந்து இந்த மாணிக்க வரும்
அந்த பார்த்தீங்க
அதில் ஞாபகம் வச்சிருக்கு.
அன்னாரம் கொடுத்தாண்டைக்கு வந்தேன்.
எல்லாரும் வச்சிருக்காங்க ஞாபகம் தான்.
அதுக்கப்புறம் இப்போ வந்திருக்க.
இப்போ கொஞ்சம் ஒரு 5 நாள் பிந்தி வந்திக்க அங்கே.
அதுதான் அதில் ஒரு வருஷமும் 5 நாளும் நீங்கள் வந்து எப்படி ஞாபகம் வச்சிருக்க?
இப்போ முடிஞ்ச கோயில்.
அப்போ என்ன மாதிரி
அப்புறம் எப்படி போய் கொண்டிருக்கு ரதியம்மா எல்லாம்?
பரவாயில்ல, போய் கொண்டு
என்ன யூடியூப்பை நிப்பாட்டி விட்டீங்களா?
தம்பியாக்கள் இல்லை தானே.
ஆக்கள் இல்லை, அவங்க வந்து அங்கால பயணம் செஞ்சாங்கன்னா இங்கால வீடியோ எடுக்கிறது ஆக்கள் இல்லை தானே. அதில் எந்த சும்மா அப்படி இருக்கு.
சும்மா போய் கொண்டு வந்தது நல்லபடியாக க்ளோஸ் பண்ணி விட்டாங்க.
நிறைய சமயம் நானும் சாப்பிடுவோம் பண்ணி யோசிக்கிறேன்டா. அதுக்கு
நானும் தான் அதிகமாட்ட
சமையல் ஓடும் வரதே மாட்டேன். என்ன
பாவம் தனியாக இருக்கா.
போடுவாங்க.
உங்கள்கிட்ட சாப்பிட மாட்டேன் பறக்குள்ள சொல்லி வந்தார். நீங்கள் இதுதான் உங்களோட சரியான கோபமா,
நாங்களும் இங்கே ஒரு இடத்துல போயிட்டு இப்போ வந்து
உங்களோட சரியான கோபமா? எனக்கு என்ன இதுக்கு தெரியாது என்ன பிரச்சனை வந்து அவங்களுக்கு
சரி, நான் கோவிக்கல, நான் இன்னும் கோவிக்கிறோம்.
இங்கே நம்ம
எனக்கு அதிகமாக்க என்ன பிரச்சனையா? ஆ அடிபடியா நீங்கள் கோத்து விட நான் சார் நம்பணுமே அது.
சும்மா அப்படி இப்படி தான் கோர்த்துடுறேன்.
நான் வந்து நான் கட்டாயம் வந்து பார்த்துட்டு போகணுன்னு வரணும். ம்
அப்படியா? அப்போ ஒரு வருஷமும் 5 நாளும் பார்த்தீங்களா அப்படி சரியாக வந்துடுறாரு. அப்போ 5 நாளைக்கு முந்தி வந்திருக்கோம். நீங்கள் என்ன உள்ளுக்கு பயிர் செஞ்சுருக்கீங்களா?
அந்த நான் எல்லாம்
ஓ கவுப்பி நாட்டு நம்ம இப்போ
இப்போ நாட்டி இருக்கீங்க.
என்ன துப்புரா கிடக்கு?
நாட்டி நாங்கள் துப்புராகி போட்டோம்.
எப்படி பயிர் செஞ்சு வாங்க போறீங்களா?
அதான் துப்புராக்கியாச்சு, துப்புராக்கியாச்சு,
பாப்போம்.
துப்புரவாக்கியாச்சு, நாங்கள் செடிக்கு போட்டோம்.
அதில் வட்டி போட்டீங்களா எல்லாத்தையும் எடுத்து?
எல்லாம் தெருக்கி இப்போ வச்சிருக்கு. நீ தான் பூசுறது.
இப்போ இந்த திரும்ப எதுவும் போட போறீங்களா?
சரி,
திரும்ப போட மாட்டேன்.
அப்போ
இங்கே பாகத்தை வழங்கல, இனி திரும்ப ஒரு மாதிரி இருக்கு.
இனி
மண்ணெல்லாம் கொட்டி கிடக்கு. இது என்னதுக்கு
அது ஆல்ரெடி என்னால் வரைஞ்ச ஒரு லோடு இந்த நிலத்துக்கு போகிறதுக்கு.
நம்ம பரவாயில்ல, தண்ணி நிற்கிறது நல்லா.
ஆமாம்.
ஓகே, எப்போ போகணும் மனுஷன்?
இந்த லோட்டோ எவ்வளோ?
மனுஷன் எப்போ போகணும்? இந்த இதில்
தம்பி இன்றைக்கு 3 நாள்.
3 நாள் ஆகிட்டா?
அப்போ திருப்பி வந்தான் போனது.
இப்போ தான் போகணும் நினைக்கிறேன். எப்போ வரணும்?
அது புலனர் நினைக்க
ம் அவ்வளோ
பரவாயில்ல. அடுத்த கோல்டு தான் எப்போ?
இப்போ
ம்
பொண்ணு காட்டில் நிற்கிறா இல்லாட்டி நோ நாட்டில் நிற்கிறா?
காட்டில் தானே இப்போ?
நாட்டு தானே போகணும்.
ஆ
காட்டு தானே இப்போ? அட்வென்ச்சர்
அது சரி, பொண்ணு காட்டுக்கு போகிற பிரச்சனை இல்லை. சிங்களத்தை படிச்சுட்டு போகலான்னு தான் கொஞ்சம்.
படிக்க, அதான் படிக்க தான் போயிருக்கான் அவன்.
எங்கே படிக்க போங்க?
இதுதான் படிப்பான் அங்கே.
சிங்களம் படிக்கிற சிங்களம் இந்த டிக்டாக்ல
என்ன
மீன்கள் அடுத்து வர தண்ணி குடிக்கிறது.
எந்த இடத்துல இப்போ இது தண்ணி இல்லாமல் என்ன இப்போ என்ன
இங்கே டிக்டாக்கில் இந்த பிள்ளை படித்து கொடுக்குது. நான் அதில் படிக்கணும்.
சிங்களம் சிங்களம் அது என்ன படித்தாலும் கதைக்கிறதுக்கு ஒருத்தவங்க வேணும்.
ஓ இல்லை இல்லை, அது சரி, அது அந்த அந்த அவளோட கதைக்கிற மாதிரி தான் சொல்லிக் கொடுக்குறாங்க.
ம் கதைக்கிறதுக்கு
கோகதை என்ன கோதை நாம இந்த அப்படி சின்ன சின்ன வார்த்தைகள். ஐயா எங்கே தனக்கு தெரியா சிங்கம் தான் புரடிச்சது. சிங்களம் படிச்சிருக்கணும். பண்டைக்கு எல்லா இடத்துலையும் போய் மாட்டுப்படையிலான்னு ஒரு மொழி வந்து முக்கியம் தானே.
தம்பி இருந்தவர் கொழும்புல
சிங்களம் மலேசியா
ஓ வடிவாக காய்ச்சிருக்கலாம், வடிவாக காய்க்கலாம்.
கொஞ்சம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
அதாவது நாம் கதை அப்படி எப்படி நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம்.
விட்டு விட்டு கதைப்போம். நான் தெரிஞ்சு எங்களை வச்சு நான் ரொட்டி பிடிச்சிடுவேன்.
இல்லை இல்லை, இது ஒரு சரி, இது
என்ன கடைசி என்ன சமையல் போட்டு நீங்கள் இப்போ கடைசியாக இப்போ உங்களோட சேனலில் என்ன சமையல்?
எப்பயா
நீங்கள் ரதியம்மாவின் முட்டை பொரியல்.
அது எங்க ரெண்டு பொடியங்களும் தான் போயிட்டாங்களா.
அது
அவங்களும் பேய் காட்டுக்குள்ளே போய் அன்றைக்கு காட்டுக்குள்ளே ஆவி போட்டாங்களே ஐயா. ஐயோ
அப்போ நீங்கள் இந்த பேயோட நேரடியாக சந்திக்க போகிறோம், அதுக்கு என்ன நினைக்கிறேன்? நீங்கள் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க வந்து ஐயோ என்ன சந்திச்ச நிறைய பேர் சொல்லுவாங்க வந்து என் கொமாண்டும் பார்த்தா அந்த அனுசனுக்கு கீழே கொமாண்ட் அடிச்சிருக்காங்க, ஏ அந்த அம்மாவுக்கு ஆச்சு நீ அந்த பேய்களை சந்திக்க போவாதான்னு சொல்லி.
தம்பிக்கு நான் பேசுகிறேன்.
என்ன இல்லை நீங்கள்
அந்த அந்த அது
கோபப்படாமன் நீங்கள் எனக்கு ஒரு மகன் தான். சொல்லி நிறைய கவலைப்படுறேன் நான்.
என்ன
அவரு கவலைப்படுத்தாருங்க பாரு என்ன நேரமா நான்
தைரியமான ஒன்று வந்து என்ன கூப்பிட்டு கூட்டி கொண்டு காட்டுறான் மிரட்டா வந்து.
இந்த தரம் தம்பி தைரியம் இருக்கு.
சரி அவருக்கு தைரியம் இருக்குது. ஆ
ஓ
ஆனால் பேய்க்கு இப்போ அப்படியே எல்லாம் பயப்பட மாட்டாங்க வெளியில் இருக்கிறது.
பயப்பட மாட்டேன்.
இல்லை இப்போ அந்த அதில் போய் வந்தால் அந்த எங்கண்டு கடைசியாக போட்ட வீடியோ உண்டு, இந்த காட்டுக்குள்ளே போய் பார்க்க போயிட்டு ஓடி வந்தானுங்க.
அப்படி சொல்லிடுவேன், உங்களை கூட்டி கொண்டு காட்டுவான் போங்கோ. பே
இப்போ ஓட்ட வீடியோவா?
ஓ
அது பேரிக்கு அங்கே
எங்கே இருக்கு அந்த அந்த இதுக்குள்ளேயா?
அந்த காட்டுக்குள்ளே இருக்கு.
மலைக்குள்ள கூட்டி
அது பேய் வந்து எல்லாருக்கும் தெரியுமோ?
உங்களுக்கு அது தெரியா?
கூட்டி கொண்டு காட்டுவான் ஒரு
பேய் வந்து எல்லாருக்கும் தெரியும்.
நிறைய சம்பவங்கள் நடந்த 90 ஆண்டு பிரச்சனைக்குள்ள
பேய் எல்லாருக்கும் தெரியுமோ? இல்லை இல்லை, பேயே எல்லாருக்கும் தெரியுமோ?
அது சொல்லக்கூடாது, கதை
ஆ
எங்கட மானுக்கெல்லாம் தெரியும் அந்த இடம்.
சொல்லக்கூடாது, சொல்லுங்க என்ன.
எங்கட இங்க இருந்த ஆக்களை எவ்வளோ நேரம் கொண்டு
அப்படி பிரச்சனை இல்லை.
அப்படி இருக்கு. இப்போ நீங்கள் சொல்கிற இல்லை இல்லை மரமங்கள் இல்லை, இப்போ அது பலி கொடுத்துருப்பாங்க இல்லையா அந்த இடங்களை.
மர்மங்கள் பார்த்தீங்களா?
இப்போ அந்த புதையல் இருக்குன்னு சொன்னால்
கொண்டு கொண்டு கொடுக்குறவங்க கொடி கொடுக்குறவங்கள அப்படி கொண்டு.
ம் ஒரு மலை உண்டு தங்கம்
இப்போ நீங்கள் உண்மையில இப்போ காலையில் எழும்புனா என்ன செய்வீங்க? இங்கே தனியாக எப்படி இருக்கிறாங்க?
இல்லை, நாங்கள் எங்கட வயலுக்கு ஓடுறேன்.
அப்போ ஆ
எங்கட முத்தம் கூட்டுறதுக்கு 8 மணி ஆகும். கூட்டி கூட்டி வர நேரம் எங்கட பூ மரத்துக்கு தண்ணி அடிக்கிறேன்.
எல்லாம் கூட்டி முடியும். என்னென்ன பூ கொண்டு வச்சிருக்கீங்க?
இந்த குரோட்டம் வச்சுக்கி செம்பருத்தி இளங்கார வச்சுக்கி
கொஞ்சம் துப்புராகி இருக்கு வேலை ஒரு அப்படியா துப்புராகி இருக்குங்க வீடு இவ்வளோ.
மரம் வெத்தில மரத்துக்கு அடிக்கும். ஆமாம்.
நீட்டாக வச்சிருக்கா பார்த்தீங்களா?
ஓ முதல்லாம் கட்டி கட்டி பெரிய கேட்டெல்லாம் போட்டு. ஆனால் இந்த வீடு கொட்டில் தான் ஒன்றும் செய்யலை, அப்படி இருக்கு.
அது நீ என்னங்க சாப்பிட்ட?
மதியம் அதையும் கேட்குறீங்க என்ன சாப்பாடு? இந்த நேற்று இந்த நாள் வலிக்கிட்டேன், இந்த நாள் சரி வரல. நேற்று இன்றைக்கு வலிக்கிட்டேன், காலம் வந்து இந்த வாரம் என்னோட வலிக்கிட்ட ஒரு இது பண்ணலாம் போயிட்டு எது ஆட்டோ அப்புறம் சரி என்ன மத்தியானம் சாப்பிட கொண்டு வலிக்கிற அடிக்கிற வர வாரம் தான் வந்து இப்போ அங்கேருந்து ஒரே புடியாக பிடிச்சி அம்மா சமைச்சிருந்தது வீட்டை சமைச்சு
வீட்டை சாப்பிடுவேன் ஃபோன் வலிக்கு விட ஆட்டோவில் தான் அது பெரிய பிரச்சனை, பெரிய கேஸ்.
வீட்டை வந்து சாப்பிட்டு நல்லா ரசமும் அடிச்சுட்டு உடனே இங்கே வாரம் அதில் போக்கில் பார்த்துட்டு போவோம்.
என்ன பேர் நாளை அன்றைக்கு எனக்கு அம்பறை போயிருக்கு, எங்கள் திருக்கோயில் பக்கம் போகிறதுக்கு. அதால் அது அப்புறம் தான் யாழ்ப்பாணம்.
என்ன பலப்பழம் இருக்குன்ற பாப்போம்மா பாப்போம்மா வரங்களா?
ஓமா
வாங்க வர போறீங்களா? வாங்க.
பழப்பழம் பார்ப்போம் என்ன
ஓமா.
ரதியம்மாட தோட்டத்தை சுற்றி காட்ட வரேன். வேறு அவ ஃபுல்லாக எல்லாம் வச்சிருக்கா, முடிஞ்சிருக்கு நெருப்ப. வந்த அப்புறம் என்ன செஞ்சு வாரு
இப்போ என்னத்தை கொடுக்குறேன்?
சவளம் நாங்கள் என்ன வேலையை ஆக்கட்டும்.
அது இஞ்சால கிடந்த ஐயா
இதே என்ன இப்படி போட்டு வச்சிருக்கீங்க பரவாயில்ல.
ஒரு கூட வைத்து ஓட்டேன்.
ஓ நிறைய நிற்கிறேன். இங்கே வர காட்டுறேன்.
ஓமா நிக்கி பழம் பழம் நிக்கி
இதுல எது பழம்
ரெண்டு நிக்கி அந்த நிக்கி
நிறுத்தியேன்.
அங்களுக்கு இதான் ஆஞ்சி விடுங்க. அது நாளைக்கு தான் பழக்கம்.
எது எது
நாளை மறுக்கும் ஆயன் மேட அவன் ஆயன் நீ அங்கே கொண்டு வேறு கொண்டு ஆயன் அவருக்கு கொடுத்துரும்.
இது போகலாம் என்ன இது இதுதான் போகலாம்.
ஆம் ஆயராது. நீ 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 வரட்டும் வரட்டும்.
தட்டி பார்த்துட்டு ஆயிருமா?
ஓ ஏறுமா? இல்லை ஏற இல்லை ஏறுங்கோ.
எப்படி ஏறுத்தாரு பார்த்தீங்களா?
ஓ கத்தி எடுத்து வார்.
கத்தி இருக்கோ?
தட்டி பாருங்க பழம் இருக்கும்.
தட்டி பார்த்தா டக்கு டக்குன்னு இருக்குமா? தட்டி வேறு என்ன வந்துட்டு கத்தியடா. எப்படி அதிகமாக பார்க்குறது பழமோ இல்லையேன்னு?
அது இப்படி தட்டி பார்த்தா இந்த முத்த பழுக்காட்டி டொக்கு டக்காண்டு கேட்கும்.
ஆ பழுத்தா அப்படி கேட்கும், டக்கு டக்குன்னு கேட்குமா?
பழுத்தா அப்படி அந்த இதாக கேட்கும்.
இல்லை
இது தட்டுக்கு அவசரம்.
தட்டி பாடுறா, டக்கு டக்குன்னு கேட்கும், டொக்கு டக்குன்னு கேட்கும்.
மேலேலாம் பழம் மேலேலாம் பழம் இருக்கு.
இது என்ன?
அது நாளை பழம் ஆஞ்சி விடுங்க. அங்களுக்கு ஆஞ்சி விடுங்க.
ஆ அதை வட்டிடா.
மேலே போ, மேலே போ, மேலே போ, மேலே போகலாம்.
ஓ மேலே மேலே இருக்கு பழம். அந்த அந்த அணிகோ இருக்கு பார்த்தீங்களா?
மேலே
அந்த உயரத்தில் இருக்கு.
நீ கவனம்டா, நான் கத்தியோட வர்றேன்.
சரி இல்லை கவனமா கவனம். பழம் ரெண்டு நிற்க ஆஞ்சடு
உனக்கு வேணுமாடா?
மேலே நிற்க ஆஞ்சடு.
மேலே கீழே எப்படி
இல்லை இல்லை, என்னண்டா நாங்கள் அண்டு பலாப்பழம் வாங்கினாங்க.
ஆ
அப்போ அதை வீடியோ பார்த்து ஒரு அண்ணா ஒரு ஆள் கேட்டு அவங்களோட அம்மாவுக்கு விருப்பமா வேணுமா சொல்லி.
ஆ பரவாயில்ல. ஆ ஆஞ்சிடுங்க.
அப்போ நான் சொன்னேன் சரி நான் அடுத்த போனால் வாங்கிட்டு கொண்டு வரேன்.
அது போடலாம் பழம் தானே.
அப்படி கீழே ஓட்டுறேன், வெடிக்காத கீழே ஓட்ட
ஓ இல்லை முடிக்க.
சாக்கு வச்சு பிடிக்குமோ?
ஓ காக்கோச்சி பிடிக்கவா?
ஆ ஆ
உங்க யார் பிடிக்கிறீங்க?
இல்லாட்டி கயிறு கயிறு கட்டி கொடுத்தா ரொம்ப இறங்கிப்போம்.
பழம் பழம் உண்டு அணிக்கோய் போட்டு மேலே.
இல்லை போடட்டுமோ இல்லை என்ன போடட்டும், பிரச்சனை இல்லை.
ஓ போடும் ஐயா போடுங்க. ஓ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கைக்குள்ளே இருக்கிற என்னன்றார் பழம் இல்லை? பழம் இல்லையா?
எப்படி பார்க்குறேன்றே முதல்ல தெரியுது.
அது மேலே பழம்.
ஆ ஆஞ்சுடுங்க. அதே இங்கே வந்த மேலரிக்கு பழம்.
எப்படி உண்மையிலே இது இப்போ இந்த மரம் வச்சா கூட காலம் இருக்குன்றது
ஓ இது ஒரு 4 வருஷம் தான்மா.
4 வருஷம் தானே?
ஓ இது 2-4 வருஷத்துக்குள்ள அமைச்சது.
4 வருஷத்துக்குள்ள இது
நாங்கள் ஒரு கயிறு கட்டி எடுப்போம், இறக்குமா?
பார்த்தீங்களா எவ்வளோ
அது பழம் தானே அங்கிள்?
கீழே ரொம்ப நிமிர்ந்து வடிக்கும்.
இல்லை வடிக்காது.
மேலே இருக்கிறதெல்லாம் வைக்க லேசாக உங்களுக்கு அந்த கீழே நிறைய
அணில் போட்டு இது வடிக்காது பழங்கள்.
ரவியம்மாவின் வார்த்தையை கேட்டு போட்ட பலாப்பழம்
போட்டு
அந்த முத்த காயலை தான் கொஞ்சம் கயிறு கட்டி இறக்கணும், பழம் இறக்கக்கூடாது.
பழத்தை கீழே போடலான்றீங்களோ?
ஆமாம்.
போட்ட படிச்சு சிதறாதோ?
இல்லை வடிக்காது, கவனமா.
டேய் காணுண்டா கப்பால்.
ஆ அடிச்சா போட்ட உடனே லைனிக்கும்.
டேய் இங்கே போட்டுறேன் மண்டையிலே. ஒருத்தர் அதில் போட அந்த பார்த்தீங்களா?
காலையிலேயும் ரெண்டு இறக்குன்னு வடிக்காது நல்லா பார்த்தேன்.
ஓண்டா அது வடிக்காதுடா. காலையிலே நின்று இருக்கணும். நீங்களோ யாருக்கு கொடுத்தீங்க?
ஓ எங்களோட மாமியில விட்டு கொண்டு வந்தேன் பழம் ஆட்டுது. அடுத்து பார்த்து என்ன கயிறு வரியா பழத்திரிக்காண்டு வரேன்.
பழத்தை வட்டி விட்றேன். பார்க்க இப்போ எப்படி பார்க்குறேன்றான்னு சந்தேகமா இருக்குது.
கயிறு அது முதல் தெரியும் தானேம்மா.
டொக்கு டொக்கண்டு டமுத்துறாண்டா.
இன்னும் பிடிக்கிறதா இறக்கணும்.
ஓ
இது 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 என்ன பழக்கா ராஜிமா?
இது பருக்கன்
வறுக்கண்டா கூலம் பழக்கா அப்படி இருக்குல்ல?
இல்லை, கூளம்பிலாக்கா இல்லை, அது பருக்கனண்டா பருக்கன் தான் சாப்பிட்றது தான். கூளம்பிலாக்கா குழுகுலாண்டு இருக்கும்.
ஓ அப்படி இல்லை தானே இது?
ஆ
இவங்க அன்றைக்கு அங்கே போயிட்டு இந்த இது வாங்கி ஒரு ஆள்கிட்ட வாங்கியிருந்தாங்களோ இது
என்ன? ஓ நாங்கள் வாங்கி வந்து
தம்பி இதை பாருமா, பழம் என்னன்னு தெரியும் அவன் வந்துடும்.
இல்லை இவங்க
சரி
வேற
ஒரு வாப்பா
வேறு
அது என்ன வட்டையில் அதை கயிறு ஓட்டு
தட்டி பாரு. இப்போ இதே மாதிரி சத்தம் கட்ட பிச்சுடு.
மற்ற பாரு,
தட்டி பாரு, முழுதையும் பிச்சுடுறேன்.
அது என்ன பழம் இல்லையா?
வேற ஒரு சத்தம் கேக்கு.
அப்போ இதை இறக்கியா தம்பி?
ரதிமா இதில் இந்த சின்ன பிஞ்சு பழக்கம் இருக்குல்ல, அதை பட்டி பிரிச்சு போட்டு குழம்பு வைக்கலாம்.
ஓ வைக்கல, அதான் அந்த அதில் இருக்கு.
நல்லா இருக்கும். அந்த சின்ன ரெண்டு 500 ரூபா.
ஓ அந்த சின்ன அண்ணா அருங்காந்தில் இருக்கியா?
அந்த சின்ன ரெண்டு 500 ரூபா விட்டு அதில் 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 அந்த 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 ஜோடியாக நிற்கி பாரு.
அது இல்லைம்மா, அந்த அங்கால இருக்கு. இந்த இருக்குது.
எப்படி பார்த்தீங்களா? ஒரு மரம் வச்சு விட்டா அவ்வளோ நன்மைன்னு பார்த்தீங்களா? ஆ யார் நீங்கள் வச்சு ரதிமா?
நான் தான் வச்சது.
இப்பயும் ரூபாய் கொண்டு வந்து 5 பாருங்க எவ்வளோ வாழை என்ன
ஆ
இதுக்குள்ள உங்களோட அந்த சமையல் வீடியோக்களை பார்த்துருக்கீங்களே.
ஆபத்து வராது.
இப்போ இது எப்படி சொன்னீங்க சத்தத்தை?
ஆனால் அந்த பெருசாண்டு பஜ்ஜல் இல்லை அங்கு.
காய தட்டி பாரு.
இதில் இதில்
அதுதான் பழம். இது நாளைக்கு பழத்துரும்.
டொக்கு டொக்குன்னு டொக்கு டொக்குன்னு இருக்கிற நாளைக்கு பழத்துரும் அப்படியா?
ஆமாம்.
மியூசிக் கொண்டு அடிச்சு.
ஆ
நார்மலாக நாங்கள் இந்த விரிஞ்சிருந்தாலும் பார்த்துருக்கோம்.
ஏ அணிஞ்சு சாப்பிட்ருக்கேன். இங்கே வரும்
அனிச்சா பிடிக்கையா இது மட்டும் இதை.
இப்போ விட்டு என்ன சாப்பிடல?
சரி சரி.
நீங்கள் ஐயா கொண்டு கொடுங்க. எனக்கு சின்ன பழக்கம் இருந்தா காணும் பாரு.
ஆ
எனக்கு
ஆமாம்,
அதை எடுத்துதான்.
அப்படியே பாருங்க.
பால் பால் இதையுமா?
ம், வந்ததுக்கு அப்புறம் பலாக்கா கொண்டு போகிறேன்.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம். டொக்கு டொக்கு இது தருவோம். என்ன தருவோம்? என்ன இது? என்னடா என்ன ரதியம்மா மியூசிக் போட்டு பார்க்க?
ஓ, நாளை பழம் ஐயா அங்காரு இதஞ்சிது நிறந்தது பார்த்தீங்களா?
சரி, நான் இப்போ ஒரு ஒரு சட்டு தட்டுறேன் எல்லாத்துலேயும்.
ஆமாம்.
நீங்க போய் சொல்லணும் எது நாளைக்கு பழகும் எது இன்றைக்கு பழகும்.
இது 2 நாளை பழுத்துரும்.
இல்லை இந்த சத்தம் புடி.
இது எப்போ வழுக்கண்டு ஏரியா கறி சமைக்கலையும் சமைக்கலாம்.
அப்போ எது எது இதில் படம் பண்ணுறீங்க?
இது இதெல்லாம் முத்திட்டு.
இந்த கொண்டு வரேன். இதானே இப்போ நம்ம ஆஞ்சு
ஓ, இது வேறு பழம்.
ஃப்ரிட்ஜுக்கு வச்சுக்கோ. இது இந்த இதுக்கு தான் கூலம் பழக்கம் சொல்கிறேன் இல்லையா?
இல்லை இல்லை, இது கூட இல்லை, வறுக்கந்தாம்மா.
ம்,
என்ன சொல்லுது?
இது கூட
நல்லா இருக்கு. எப்படியா வந்து சாப்பிடல இயற்கையாக நம்மளே ஆஞ்சு சாப்பிட்ட ஒரு ஃபீல் ஒன்று கிடைக்கும் இல்லை. அண்டம் சாப்பிட்டு நாங்கள் நல்லா இருக்கு. என்ன வேணுமா?
சோடா எடுத்து வரேன் ஐயா.
ம், வேணாம் வேணாம், அதான் குடிக்கிறல.
ஏ ஓ, இது சாப்பிட குடிக்கக்கூடாது.
நீ இதற்கு கேள்றீங்க என்ன பழக்கம் என்ன?
இந்த பழம் சாப்பிடக்கூடாமா, சோடா குடிக்கக்கூடாது.
ஏன்
அது அப்படி யாரையும் செத்தாண்டி என்ன என்ன.
மண்டையை போடுறாங்க?
ஆமாம்.
கொக்கோ கோலா சோடா குடிக்க கூடாதுலாம் சொல்லுவாங்களே வந்து இது சாப்பிட்டுட்டு வந்து.
ஓ
ஆனா நான் ஒரு நாள் சாப்பிட்டுருக்கேன்.
ஓ, அது யாரு சாவாருக்கு ஒரு பேர் போலமான்.
ம், ஒபாமா வருமான்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஐயா கொடுத்து பார்ப்போம்,
டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
உயிரோட இருக்கீங்களா இல்லையான்னு.
பாருங்க,
எதுக்கு உங்க நேரத்தில்
சீக்கிரம் போட்டான்.
ம் ம்.
ஆ நேரத்தில் போ.
என்ன அதே பீக்கர் போட்டுதாங்க.
ஸ்பீக்கர் போட்டாச்சு. இதுல ஒரு பழம் ஒன்று இருக்கு.
என்ன
ஒரு பழம் ஒன்று இருக்கு. அது
ஏ இது மட்டும் இருக்கு.
அது அப்படித்தான் ஒவ்வொன்றா சாப்பிட்றான் அஞ்சு அஞ்சு.
நல்லா
நீங்க மரத்தில் ஒன்று ஒன்று அஞ்சு சாப்பிட்றது எப்படி வேறு?
ஓ
நன்றி.
ஆ.
குயிக்காக பயிர் ஓட்டுருந்தீங்கண்ணே.
ஓ
தனிமையோட வாழ்க்கை நல்லா தான் இருக்கு.
ம்
இனிமையாக இருக்கா இல்லை கொடூரமாக இருக்குன்றீங்களா?
நல்லா இருக்கு.
பழைய பழைய அன்பு காணல் ரதியமான என்ன சொல்கிறேன் ஆண்டா, பழைய அன்பு காணல் ரதியம்மா.
ஏன் ஐயா அன்பு ஆமான், எப்போதும் எப்போதும் அன்பு தான் தம்பியோட.
பழைய அன்பு இல்லைன்னு சொல்கிறேன் நான் ரதியம்மா.
இல்லை
துடிச்சு விழாப்பழம் இருக்க பல இல்லையா?
அது அது ஒரு சில பேர் தான் பழைய அன்பு இல்லைம்மா, உங்களுக்கு எல்லாம் இருக்கி.
எப்பயுமே அப்படிதான்.
அதில் எடுத்து அடிச்சு
ஆருக்கு சிலைக்கு ஆருக்கு அடிச்சுடுறது
அவ சொல்லிட்டான்.
அடிக்க வேண்டிய ஆக்களுக்கு அப்படியா?
அவன் போடணும்.
ம் எனக்கு இல்லை.
இல்லை.
ம்
இன்னைக்கு உடன்பட ம்
அப்போ சரி சந்திச்சுட்டே இருப்பேன் ரதியம்மா.
ஆ வந்தவர் அதில் வந்தவர்
அப்புறம் சொல்ல வந்து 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 போனேன்
இந்த சொன்ன மாதிரி பழைய அன்பு இல்லை.
பாதியில் வந்தவர் தேடி வந்தவர் உங்களுக்கு. அப்போ இங்கே ஒரு பிரச்சனை இல்லை. இந்த பல பருப்படுத்து சமைக்கலாம் யோசிச்சு பாருங்க.
எங்கே
அதிகமாக முழுதும் வச்சிருக்கா. வேறு என்ன மரம் வச்சிருக்கீங்க? என்ன நான் வரைக்கும் நிறைய நாளாக பார்த்துருக்கேன். இந்த இல்லை அதான் அந்த புளியம்பழம் இருக்கு.
பப்பாசி அந்த புளிய மரம் காய்ச்சி கிடக்கு. ஓ இனி அது எங்கடதான் கோயிலுக்காக வேண்டி அந்த இடம் கொடுத்த நாங்கள்.
அது ஆறு. ம் முதல் கொடுத்துருங்க அப்படியா?
ஓ இப்போ நாங்கள் வேலியை தூக்கி
ம்
அவன் போட்டு பிடிச்சிட்டான்.
தான் போட்டு மது கட்டிக்கு வேலியை இடையில எடுத்து போட்டு தான் மது கட்டிக்கோம்.
விளங்கல. ஆ உள்ள எடுத்து.
ஓ ஒரு தரம் கொண்டு வரல நீம்மா போகும்போது என்ன சாமி தானே.
ஓ அப்படிதான் அளக்குங்களே. அதுலேருந்து விட்டு கொடுத்துருக்கீங்க.
இப்போ எல்லாரும் நினைக்கலையே.
ஆமாம்.
ம் அப்படி எல்லாரும்
ரதியமான இப்போ அதான் ரதியமான ஸ்பெஷல்.
ம்
அப்படி எல்லாரும் நினைக்கிறீங்க.
ம்
என்ன ஒரு புத்திரம் கூட எடுத்து
அரே எங்கடம்மா நான் என்னம்மா சாப்பிடுதானா கேட்குறேன்.
அனுசன் சாப்பிட்டு தான் கேட்டோம் எடுத்து.
இருக்கா காய்ச்சிட்டு போவோம்.
ஆ
ம்
காய்ச்சி சொல்லிட்டு போவோம்.
கோடுக்கு
ம் எடுக்காது.
நான் அடிச்சு பார்க்கணும். என் கவரேஜ் இருக்கு ஏரியா.
ஓ எடுத்து பாரு.
அதிகமாக கடை கவரேஜ் இல்லையா? மெயின் பிரச்சனை
இங்கே என்ன
பிரேலான் தம்பியை காணல.
அங்கே போட்டாங்க.
பிறலாம் நாள் இல்லை, ஓடிதான்
ஆ ஒரு அம்மாவோட ரெண்டு.
ஏ
ஓ
கவரேஜ் இல்லை.
என்ன ஆர்கே
இங்கே உள் எங்கட வீட்டுக்கு என் கவரேஜ் குறைவு ஐயா.
ஆர்கே டியூலா
அப்படிதான் இருந்தா விளங்கும்.
இந்த ஓடி
இந்த உடுப்பட நின்றமா இருக்கி
கனெக்டிங் அதுதான் கவரேஜ் இல்லை,
இந்த ஒரு
என்னண்ட ஏரியா பார்த்தேன் நான் அந்த புள்ளைய.
சிக்னல் இல்லை.
நாங்கள் போனாங்க அவங்ககிட்ட போயிட்டு
ஆ ஆ ஓ இல்லைண்ணே.
ஐயோ ஆன்சர் பண்ணுறான்னா சிக்னல் இல்லை, கட்டாது, வேலையே இல்லை. ஓகே அப்போ நம்ம வந்து வலிக்கிறோமே.
ஆ ஆமாம்.
உடனே மழை பெய்ய போகுது. பார்க்க வந்தேன்னு சொல்லி சொன்னேன்.
ஓ தம்பி என்ன சாப்பிடலையோ?
அவர் சாப்பிட வேண்டாம், நீ சாப்பிட்டா சிக்கலாயிரும். அப்போ நாங்கள் பழக்கா எடுத்துட்டு வலிக்கூட போகிறோம்.
தண்ணி இல்லையா அங்கே?
என்ன தண்ணி தண்ணி இருக்குல்ல அங்கே.
ஆமாம். இந்த மிளகாய் கொண்டு வாங்களேன்.
அந்த ஒரு ரெண்டு விளக்கம் அந்த இல்லை சரி அவருக்கு ஐயா கொண்டு
ஓ.
வலிக்கணும்
போயிட்டு வரேன். I got bless you.
அப்போ நானும் கைதார இல்லையா பாரம் போயிட்டு.
வெள்ளை.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.